அனைவருக்கும் வணக்கம். கோயபல்ஸ் பிரச்சாரம் செய்வதிலே உலகிலேயே திமுகவை யாருமே இதுவரை வென்றது கிடையாது, இனிமேல் வெல்ல போவதும் கிடையாது. அதற்கு தமிழகத்திலே பல உதாரணங்களை நாம் வரலாற்றிலே பார்த்திருக்கின்றோம், படித்திருக்கின்றோம். அதிலே சிலவற்றை நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே கலைஞர் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கிய போது அதை எதிர்த்த உதயகுமார் என்ற மாணவர் மர்மமான முறையிலே அடித்து கொல்லப்பட்டார். அது குறித்து எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பிய போது அம்மாணவனின் தந்தையை விட்டு இறந்து போனது தன் மகனே அல்ல என்று கூற வைத்தார் திமுகவுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அப்படி என்றால் இறந்த மாணவன் யார், அவனது பெயர் என்ன, அந்த உதயகுமாரின் உடலுக்கு உரிமை கோரி எடுத்துச் சென்றவர்கள் யார் என்பது போன்ற பல்வேறு வினாக்களுக்கு இதோ 50 ஆண்டுகள் கடந்த பின்பும் இன்று வரை விடை கிடைத்த பாடில்லை. அதே போன்று 525 வாக்குறுதிகளை தேர்தல் நேரத்திலே தந்தார்கள். 10% கூட அவர்கள் அதை நிறைவேற்றவில்லை. ஆனால் 100% நிறைவேற்றிவிட்டோம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பச்சை பொய்யை அவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். அதிலே குறிப்பாக நிறைவேற்றிய வாக்குறுதிகளை மகளிர் உரிமை தொகை எப்பொழுதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அவருடைய வாக்குறுதி ஆளுகிற கட்சிக்கு முதலமைச்சருக்கு ஞாபகம் வருகிறது. 2021 கொடுத்த வாக்குறுதி நாடாளுமன்ற தேர்தல் 2024 வருகிற போதுதான் மகளிர் உரிமை தொகை ஸ்டாலின் அவர்களுக்கு ஞாபகம் வந்து அந்த திட்டத்தை துவக்கினார்கள். இப்போது சட்டமன்ற தேர்தல் வருகிற காரணத்தினால 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிற காரணத்தினாலே இன்றைக்கு பல லட்சம் பேர்களுக்கு நாங்கள் மகளிர் உரிமை தொகை கொடுக்க போகிறோம் என்று விளம்பரம் செய்து செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படியானால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்குவோம் என்று 2021 சொல்லி இப்போது 2026 நீங்கள் 3 மாத காலம் வீட்டுக்கு போக மக்கள் நாள் குறித்ததற்கு பிறகு நீங்கள் பயனாளிகளை தேர்வு செய்திருப்பதனுடைய விவரம் தான் நமக்கு புரியவில்லை, ரகசியம்தான் நமக்கு தெரியவில்லை. ஒருவேளை தேர்தல் ரகசியமோ? பொங்கல் பரிசு தொகுப்பு இப்போது தேர்தல் வரப்போகிறது, இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தரப்போகிறதாக செய்திகள் வெளியாகிறது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசுக்கு நீங்கள் பொங்கலோ பொங்கல் என்று பொங்கல் வைத்து விட்டீர்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு திருநெல்வேலி அல்வாவை கொடுத்து விட்டீர்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு காதிலே பூ சுத்தி விட்டீர்கள். இந்த ஆண்டு நீங்கள் பொங்கல் பரிசு தரப்போவதாக செய்திகள் வெளிவருகிறது. ஏனென்றால் நீங்கள் தரவில்லை என்றால் உங்களுக்கு பொங்கல் வைத்து விடுவார்கள் என்ற நிலையிலே நீங்கள் மக்களுக்காக திட்டங்களா அல்லது தேர்தலுக்காக திட்டங்களா என்ற கேள்விதான் இன்றைக்கு வருகிறது. மக்களுக்காகத்தான் திட்டம், திட்டங்களுக்காக மக்கள் அல்ல என்ற நிலையிலே இன்றைக்கு நீங்கள் தேர்தலுக்காக திட்டம் என்பதை பகிரங்கமாக வெட்ட வெளிச்சமாக கோயபல்ஸ் பிரச்சாரத்தின் மூலமாக உறுதி செய்திருப்பதை கின்னஸ் புத்தகத்திலே தானே இடம்பெற முடியும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், பொங்கல் பரிசு என்றாலும் மகளிர் உரிமை தொகை என்றாலும் நீட் தேர்வு ரத்து என்றாலும் கோயபல்ஸ் பிரச்சாரத்திலே நீங்கள் வென்றவர்கள். கோயபல்ஸ் பிரச்சாரத்திலே நீங்கள் வென்றவர்கள். ஆனால் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதிலே நீங்கள் தோற்றவர்கள். அதனால்தான் இன்றைக்கு மக்களை திசை திருப்புகின்ற வகையிலே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தீபத்தூணிலே தீபம் ஏற்ற அனுமதி அளித்தும் விளக்கு ஏற்ற விடாமல் தடுத்ததோடு அது தீபத்தூணே அல்ல என்று, அது சர்வேக்கல் என்று ஒரே போடாக நீங்கள் கோயபல்ஸ் பிரச்சாரம் செய்வது உங்கள் மரபிலே இருக்கக்கூடிய அந்த நிலையை இப்போது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறேன். இன்றைக்கு அதை சர்வேக்கல் என்று சொல்லுகிற நீங்கள் கொஞ்ச நாள் போனால் அது துவைக்கும் சலவைக்கல் என்று கூட நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். தெரியாமல் தான் கேட்கிறோம். ஒரு நாட்டிலே சர்வேக்கல் எந்த நாட்டிலே 10 அடி உயரத்திலே கீழே பீடத்துடன் இருக்கும் என்று பகுத்தறிவு பேசுகிற இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இதை எப்படி மனமுகந்து சொல்லுகிறார்கள்? அது மட்டுமல்ல, எங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினால் எங்களுக்கு விரும்பாத, நாங்கள் பிடிக்காத, எங்கள் வாக்கு வங்கிக்கு எதிராக தீர்ப்பு வழங்கினால் நாங்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று நீதித்துறையை அச்சுறுத்துவோம், நீதித்துறையை நாங்கள் அச்சுறுத்துவோம், நாங்கள் விரும்பிய தீர்ப்பு வந்தால் அது வழங்கிய தீர்ப்பு, நாங்கள் விரும்பாத தீர்ப்பு வந்தால் அது வாங்கப்பட்ட தீர்ப்பு என்பது உங்கள் தலைவர் அவர்கள் சொன்ன உரை. ஆகவே டாஸ்மாகிலே மூளை அடகு வைத்து விட்ட நிலையில தீபத்தூணை சர்வேக்கல் என்றும் சலவைக்கல் என்றும் இந்த நாட்டிலே பேசுகிறீர்கள். ஏனென்றால் உங்களுடைய எண்ணம் தெரியும். இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் என்பது எல்லோருக்கும் பொதுவானவர். ஆனால் கார்த்திகை தீபத்திற்கோ தீபாவளி திருநாளுக்கோ பொங்கல் திருநாளுக்கோ மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழர் திருநாள்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வதை நாம் இதுவரை பார்க்கவில்லை. அவர் எந்த மதத்திற்கு, எந்த மதத்தவருக்கு, யாருக்கு உரியவர் என்று கேட்டார். எல்லோரும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே எல்லோரும் சமமானவர்கள், அனைவருக்கும் சம உரிமை உண்டு. ஒரு முதலமைச்சரிடத்திலே வாழ்த்து செய்தி கூட பெற முடியாத நிலையிலே தான் இந்த தீர்ப்பை நிறைவேற்ற முடியாத சூழலிலே தமிழ்நாடு நீதித்துறைக்கே, நீதி அரசர்களுக்கே அச்சுறுத்தல் இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு தீர்மானமாக சட்ட சபையிலே நிறைவேற்ற முடியாவிட்டாலும் பொதுக்குழுவிலே மாண்புமிகு முதலமைச்சர் சமதர்மத்தின் அடையாளம், எல்லோராலும் நேசிக்கப்படுகிற, எல்லோராலும் நம்பிக்கை வைத்திருக்கிற புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு 16 தீர்மானங்களிலே நீதித்துறை அச்சுறுத்துகிற இந்த ஆளுகிற அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததோடு இந்த கோயபல்ஸ் பிரச்சாரத்திலே தொடர்ந்து நீங்கள் மக்களை வஞ்சிக்கின்றீர்கள் என்பதை எடுத்துரைத்து, தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்ற நிலையிலே தான் இந்த அரசு இருப்பதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிற நீதித்துறை அச்சுறுத்துகிற இந்த நிலை தொடர்ந்தால் சாமானியர்கள், ஏழை எளியவர்கள் அவருடைய உரிமையை பாதுகாப்பதற்கு எங்கே போவது என்பதை கேள்வியாக இன்றைக்கு போராட்டக்களமாக மாறிக்கொண்டிருக்கிற நிலையிலே தமிழ்நாட்டு மக்களை நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிரித்தாளும் சூழ்ச்சிகளை இன்றைக்கு நாடு முழுவதும் தீபம் ஏற்றுகிற நிலையிலே எங்கே கலவரம் நடந்தது, எங்கே வன்முறை நடந்தது? எல்லோரும் மாமன் மச்சன்களாக, அண்ணன் தம்பிகளாக, இன்றைக்கு தந்தை குழந்தை பிள்ளைகளாக இருக்கிற நிலையிலே இதை சர்ச்சையாக்கி, பூதாகரமாக்கி, விவாதமாக்கி இன்றைக்கு முதல் படை வீடு தலைநகர் டெல்லியிலே நாடாளுமன்றத்திலே தீபம் ஏற்றுகிற அந்த விவாதம் நடைபெற்று அதிலே நீதி அரசர்களுக்கே, நீதிமன்றத்திற்கே, இந்திய அரசியல் அமைப்புக்கே அச்சுறுத்தல் விடுகிற நிலையை பார்க்கிற போது, ஆட்சி அதிகாரம் இருந்தால் எதையும் செய்யலாம் என்ற நிலையை பார்க்கிற போது தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம், நாம் கவனத்தோடு முடிவெடுக்க வேண்டிய தருணம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற சமதர்மத்தின் அடையாளம், ஜனநாயக பாதுகாவலர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நாம் ஆதரித்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உயிர் பெறச் செய்து அனைவரும் இந்நாட்டு மன்னர்கள், எல்லோரும் சமம் என்ற அந்த நிலையை உருவாக்குவதற்கு காலம் கனிந்து வந்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் கவனத்தோடு எச்சரிக்கையோடு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டுவோம், வெற்றி வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம்.